வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
வாழ்வை வளமாக்கும் தாந்திரீக பரிகாரங்கள் பகுதி 1.
வகுப்பு நடைபெறும் நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை முதல் தொடர்ந்து 8 நாட்கள் அதிகாலை 5 மணி முதல் 6:30 மணி வரை வகுப்பு நடைபெறும்.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 1200 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: கடனை அடைப்பதற்கான தாந்திரீக பரிகாரங்கள்,
கொடுத்த கடனை பெறுவதற்கான தாந்திரீக பரிகாரங்கள்,
செல்வத்தை ஈர்க்கும் தாந்திரீக பரிகாரங்கள்,
வேலை வாய்ப்பை அளிக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்,
உத்தியோகத்தில் உயர்வை கொடுக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்,
கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாக்க தாந்திரீக பரிகாரங்கள்,
தொழில் வளர்ச்சியை கொடுக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்,
மாணவர்கள் நன்றாக படிக்க தாந்திரீக பரிகாரங்கள்,
கணவன் மனைவி ஒற்றுமை மேம்பட தாந்திரீக பரிகாரங்கள்,
பிரிந்தவர்கள் ஒன்று சேர தாந்திரீக பரிகாரங்கள்,
இடம் வாங்க இடம் விற்பதற்கான தாந்திரீக பரிகாரங்கள்,
வாழ்வில் முன்னேற்றம் பெறச் செய்ய வேண்டிய தாந்திரீக பரிகாரங்கள்.
பயிற்சி ஆசிரியர் திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதேவி MSc BEd MPhil MA Astro அவர்கள், ஈரோடு. முதுநிலை ஆசிரியர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
ஒவ்வொரு நாளும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் தரப்படும். பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
முன்பதிவிற்கு திருமதி மஞ்சுளாதேவி அவர்கள், ஈரோடு. செல் நம்பர் 8072841651 மற்றும் திருமதி சுபஸ்ரீ அவர்கள், சென்னை. செல் நம்பர் 7824817678.